நம் நிலம் நம் வீடு யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கொடிவேரி ஏரியாவில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கிறோங்க. இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம கோபியிலிருந்து சத்தி போகிற மெயின் ரோட்டிலிருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி தூரத்தில் கட் ரோடு பேஸு. கட் ரோட்டில் வந்து கட் ரோட்டிலேருந்து மறுபடியும் வந்து ஒரு பதினாறு அடி தளத்தில் நான் போகிறேங்க. பதினாறு அடி தரத்தில் ஒரு நூறு அடிக்கு போனால் மொத்தமாக வந்து ஒரு பதினஞ்சு சென்ட்டுங்க இடம், காலி இடம். அந்த இடம் வந்து பதினஞ்சு சென்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ரெண்டு வீடு இருக்குதுங்க. ஒன்று வந்து ஓடு போட்ட வீடு, இன்னொன்று வந்து தார்ஸ் வீடு. ரெண்டுமே சின்ன சின்ன வீடு. இப்போ இந்த கல்லுக்குமே இந்த கல்லிலிருந்து தெற்கு திசையில் பதினாறு அடி மண் தடங்க. இந்த தடம் வந்து மறுபடியும் அடுத்த காட்டு வரைக்கும் போகுதுங்க. நம்ம இதிலிருந்து இப்படி திரும்பிக்கிறோம்.
வெளியில வேற என் தங்கச்சி வீடு. அவ முப்பது முன்னாடி போயிட்டா, அவ பின்னாடியே நிற்கிறா. என்னை கூப்பிட்டு அக்கா முந்நூறுரூவா.
நீங்கள் பார்த்தது ஓடு போட்ட வீடு. அந்த வீடும் உள்பட சென்ட்ரல் வந்து காலி இடம். இந்த வீடு ஒன்று தார்ஸ் வீடு. இது கொஞ்சம் புது வீடு தாங்க, சின்ன வீடு. மறுபடியும் இந்த காலி இடம் கடைசி வரைக்கும் அந்த வேப்ப மரத்து வரைக்கும்ங்க. மாட்டு தொழுவம், பாத்ரூமு, இந்த கடைசி வரைக்கும் ஆத்தண்ணி வசதியோட, வீட்டுக்கு குடிநீருக்கு ஆத்தண்ணி வசதியோட இந்த வீடு விற்பனைக்குங்க. மொத்தம் பதினஞ்சு சென்டில் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு கணக்கில் வந்து அவங்க வந்து ஒரு ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்ட்டு. தண்ணி பைப் வசதி, தண்ணி தொட்டி. இது ஒரு வீடாக இருந்திருக்குது, இடிச்சிட்டாங்க. மாட்டுக்கு வைக்கோல்லாம் வச்சுருக்குறாங்க. இந்த காடு தெரியுதுங்களா இந்த ஒழுக்கத்துக்கு. மொத்தமாக பதினஞ்சு சென்டு. இந்த நிலம் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன், கூப்பிடுங்க, பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.